பிறகு சம்பவம் என்னென்னா, இன்றைக்கி நாங்கள் நிற்கிற இடம் களக்காடு தலையணை அருவி. என் கூட இருக்கிறது நாகர்கோயில் டான் மார்த்தாண்டம் டான் மார்த்தாண்டம்.
நாகர்கோவில் டான்லாம் இல்லை, அது வேற நிறைய டான் இருக்காங்கப்பா.
எங்கள் கூட இருக்கிறது சில பல குரங்குகள். அண்ணே அண்ணாச்சி, ஐயோ குண்டியெல்லாம் நோண்டுறாரு, வேண்டாம் வேண்டாம். ஸோ இங்கேருந்து கொஞ்ச தூரம் நடக்கணுமா? நம்ம வண்டியெல்லாம் பார்க்கிங் பண்ணிட்டோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து நான் முடிச்சதை பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கேருந்து கொஞ்ச தூரம் நடக்கணும். அண்ணன் வந்து ஃபேமிலி மேனில், அதனால் சரக்கு பாட்டில் சரக்கு சார்ஜ் இந்த பொருள் எல்லாமே எடுத்துக்கிட்டாப்புல. போகலாமா?
வாங்க போவோம்.
போவான் போவான். இன்ஸ்பெக்ஷன்லாம் பயங்கரமாக நடக்குது பாருங்க. நான் அதுக்கு தான் வந்து லாக்கையும் ஓப்பன் பண்ணிடக்கூடாது, பல்லக்கெல்லாம் கடிச்சு அப்படிங்கிறக்காக ரெண்டு இது போட்டேன், டைப் பண்ணி விட்டுட்டேன். அவர் மட்டும் ஒன்றும் பண்ணல. நான் அவர் லாக்கு புதுசாக இருக்குது. ஹாய், களக்காடு புலிகள் சரணாலயத்தில் சாப்பாடு.
நல்லா தான் இருக்கு.
களக்காடு புலிகள் சரணாலயத்தில் சாப்பாடு ரைமிங்காக இருக்கே.
ஆமாம். ம்.
சுற்றி நிறையா தீப்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலி இதில் கேன்டீன் இருக்கிறதே எனக்கு தெரியாதுங்க. இப்போ வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் கேன்டீன் ஒன்று இருக்குது. டீ காஃபி சாப்பாடு வரைக்கும் கிடைக்கும் போல இருக்குது. சாம்பார் சாதம் தான். மணி வந்து 2 மணி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் போனேன்னு வைங்களேன், குளிக்கக்குள்ளே சௌரியமாக இருக்கும். இல்லைன்னா அங்கிட்டு ரொம்ப பசி எடுக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் போல இருக்குது. நல்லா இருக்குல்ல? வேறு லெவலு.
சட்னி வேற லெவலு.
சட்னி தானே, பச்சை சட்னி வேறு.
ம்.
அண்ணன் எப்போ காலியாவாரு, தின்ன எப்போ கிடைக்கும்னு இருக்கு. என்ன சாப்பிட்டுட்டு கருக்கா காசு கூகுள் பே பண்ண முடியலங்க. அதனால அங்கே போய் காசு எடுத்துகிட்டு வர்றாரு மறுபடியும் டிக்கிற வண்டியில் போய்.
ஏய் போட்டு கொஞ்சம்.
120 ரூபா சம்பவம் போச்சு. இங்கே என்னென்னலாம் இருக்குன்னு இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். சிங்கவால் குரங்கு, வரையாடு, அதுக்கப்புறம் இருவாச்சி, அதான் கிரேட் இந்தியன் ஹார்ன்பில் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு போல இருக்குங்க. பரவாயில்லையே, இதுவும் இருக்குதா? இங்கே பார்த்தா லக்கா இருக்கும். காட்டுக்கோழி இப்போ கூட பார்த்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வழியாக போச்சு, இங்கே பறந்து போச்சு காட்டுக்கோழி. இதெல்லாமே இங்கே இருக்கும் போல இருக்குது. பக்கத்தில் இந்த நியர்பை இருக்கிறது சிறுவர் பூங்கா. இப்போ வந்து வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்க. சாப்பாடு வேறு இருக்கா, நீங்களே சாப்பாடு. இங்கே வந்து வர்றவங்க எல்லாம் காரில் வர்றவங்க, வேனில் வர்றவங்க எல்லாம் சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு சின்ன பிள்ளைகள்லாம் இந்த பார்க் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அங்கிட்டு தான் குளிக்கிற இடம் இருக்குது. அதையும் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்க. நம்மளும் அப்படியே போவோம் வாங்க. சூப்பராக இருக்குது உண்மையில, ஒரு அமைதியாக ரிலாக்ஸாக. ஸோ வாங்க உள்ளே போகலாம். இங்கே வந்து சிறுவர் பார்க் இருக்குது. பார்க்கில் வந்து கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் அங்கிட்டு பார்க்கிங் இருக்குது. சாப்பாடு வந்து இங்கே மேக்ஸிமம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
பாக்கெட்ல ஒரு கட்டை பயிர் எல்லாம் கொண்டு வந்துடுறாங்களா, இங்க குடும்ப குடும்பமா அங்கே தலையணையில உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு அரை நாள் நம்ம குடும்பத்தோட என்ஜாய் பண்றதுக்கு சூப்பரான இடம். கண்டிப்பா திருநெல்வேலி தூத்துக்குடி மக்கள் மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த பக்கம் கன்னியாகுமரி எங்கிட்டாவது வந்தா கூட ஒரு அரை நாள் குடும்பத்தோட போகணும் அப்படின்னு ஒரு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க. Kalakkadu thalayanai அருவி அப்படின்னு சொல்லி கூகுள்ல போட்டாலே மேக்சிமம் வந்துருது. இங்க குளிக்கிறதுக்கு வசதி இருக்கு. சில நேரம் இங்க தண்ணி வரத்து போக்குவரத்து அதிகமா இருந்துச்சுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ஸோ ஓகே கைஸ், அப்படியே நீங்க வந்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்க, வேற லெவலுங்க. அவ்வளவுதான், ஃபேமிலியா என்ஜாய் பண்றதுக்கு ஒரு வேற லெவல். அப்படி பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு மர பாலம் ஒன்று இருக்கு பாருங்க, அதுக்கு அளவு கிடையாது. அது இந்த வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருக்கு போல இருக்கு, அதுக்கு அளவு கிடையாது. தண்ணி இந்த வாட்டி கம்மியாக தான் இருக்குது. இப்போ வந்து இது குடும்பமா குளிச்சுட்டு இருக்காங்க பத்தில, தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இப்போ எல்லாமே ஃபேமிலியை கம்ப்ளீட்டாக குளிச்சுட்டு இருக்காங்க. இதுல இருந்து தண்ணி வழியிறது இந்த பக்கம் எல்லா இடத்துலையும் நீங்க குளிக்கலாம். ஆனா முன்னாடி இது இன்னும் கொஞ்சம் என்ஜாயபிளா இருந்துச்சு. அந்த பாலம்லாம் போட்டிருந்தாங்களா, இது வெளியே போறது வர்றதுலாம் அது எல்லாமே இப்போ கிடையாது. இப்போ ஜஸ்ட் வரணும், குளிக்கணும், பார்க் இருக்கு, பார்க்ல என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க கொண்டு வந்த சாப்பாடு இங்கெல்லாம் சாப்பிடலாம். ஆனா குப்பை மட்டும் போடக்கூடாது.
புளி எங்க கிடைக்கும்?
மண்புழுவா திருநெல்வேலியில எனக்கு கடை தெரியும், சொல்றேன், போய் வாங்கிட்டு வரியா? மண்புழு ஈரமான இடத்துல போடுறது. இங்க பாருங்க, இந்த பையன் நல்லா அழகா ப்ரொஃபஷனலா மீன் பிடிக்கிறதுக்காக வாங்கி வாங்கிட்டாங்க பாருங்க, பிடிச்சிட்டாங்க பாருங்க. ஆனா உயிரோட பிடிச்சிருக்கே தம்பி. நல்ல ப்ரொஃபஷனலா ஒரு கம்பியை எடுத்துட்டு வந்து அவன் ஹண்டிங் வந்து அவனுக்கு ரொம்ப ஹாபியா இருக்கும் போல இருக்கு. அழகா 2-3 மீன் கொட்டி பிடிச்சிருக்கான். சூப்பர். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துல நல்லா அழகா என்ஜாய் பண்ணி ஃபன் பண்றதுக்கோ இல்லை டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கோ இதுக்கு தாங்க இந்த இயற்கை. இயற்கை இப்படியெல்லாம் அனுபவிச்சு வாழ்றதுக்கு தான் இயற்கை. ஆனா இந்த இடத்துல வந்து சரக்கு அடிக்கிறேன் அப்படின்னு பாட்டில தூக்கி போடுறது, சாப்பிட்றேன்னு சொல்லி குப்பையை சாப்பிட்ட குப்பையை போடுறது, இதெல்லாம் வேண்டாமே, வேண்டாமே, ப்ளீஸ் வேண்டாமே. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அருமையா இருக்குல்ல இடம். ஒரு சின்ன இடம் தான், ஆனா நிறைய பீப்புள் வந்தாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். கொஞ்சம் பீப்புள் ஒரு 50-100 பேர் இருக்கும்போது இதை பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். வேற லெவல். ஃபைனலி நம்ம Kalakkadu thalayanai தண்ணியில காலை வச்சாச்சு. அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க. மேலே மேற்கு தொடர்ச்சி மலையில வர்ற தண்ணி தேன் மாதிரி இனிக்குது. தேன் சொட்ட சொட்டம்பாங்களா. இதுல வந்து அதிகமா வெள்ளமும் வரும். இப்போ இங்க அதிகமா வெள்ளம் வந்து லெவலா தண்ணி போற போதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுவும் லாஸ்டா வந்த வெள்ளத்துல எல்லாம் பயங்கர மேல வரைக்கும் போயிருக்கு. அப்பெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. சுத்தி ஓரளவு நீங்க வந்து இந்த மாதிரி தண்ணி வரும்போது அலோவ் பண்ணுவாங்க, மக்களும் குளிச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இங்க இருந்து பாருங்க, உங்களுக்கு வந்து இது ஒரு ஃபால்ஸ் மாதிரியே கொட்டிட்டு இருக்கா. இவங்க ஒரு சின்ன தடுப்பணை மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் தான் தலையணை. ஃபர்ஸ்ட் அணை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில வர்ற ஃபர்ஸ்ட், ஆனால் அதனால தலையணைன்னு பேர் வச்சிருக்காங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன், சும்மா உருட்டாதுல. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தலை ஒரு ஃபால்ஸ் மாதிரி விழுந்துறதுனால அதுல நின்று குளிக்கலாம். அதுக்கு மேலே அந்த பக்கம் தடாகம் இருக்கு, இந்த பக்கம் தடாகம் இருக்கு. இது வந்து கண்டிப்பா தண்ணி வருதா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தான் வரணும். சும்மா நேரத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு வைங்க, ஃபேமிலியோட இவ்வளவு கூட கஷ்டப்பட்டு வந்து கொஞ்சம் ஏமாற்றமா இருக்கும். அதனால எல்லாம் செக் பண்ணிக்கிடுங்க தண்ணி வருதா இல்லையா அப்படின்னு. இங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஏன்ட்ட தயவு செஞ்சு கேட்காதீங்க. இன்னைக்கு வந்துட்டு போனதோட இந்த இடத்த நான் மறந்துடுவேன். ப்ரோ சூப்பரா இருக்கு ப்ரோ, நான் தவம் பண்ண போறேன் ப்ரோ. அப்பா தவம் பண்ண போறேங்க. சரியான பிளேஸுங்க. அதுவும் ஈவினிங் நேரம், மணி 3 மணி ஆகுது. ஒரு வெயில் மேல அந்த பக்கம்லாம் வெயில் இருக்கு, ஆனா வெயிலுங்கிற ஒரு விஷயம் இதுல படவே இல்லை. அற்புதமா இருக்கு. இயற்கை காதலன் இல்லை நானே சொல்லிக்கிறதும் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சின்ன இடமா இருந்தாலும் என்ஜாய் பண்ணலாம். பகுதியை இப்படி உருவாக்கி வச்சிருக்கிற நம்ம கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள்ங்க. ஏன்னா உண்மையிலே வனத்துறையெல்லாம் ரொம்ப பாராட்டணும். இந்த மாதிரி இடத்துக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க, இல்லைன்னா ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாம வச்சிருப்பாங்க. ஆனா நல்ல பாத்ரூம் இருக்கு, நல்ல பார்க்கிங் இருக்கு, நல்ல ஒரு கேன்டீன் இருக்கு, அதுக்கப்புறம் பார்க் ஒண்ணு இருக்கு குட்டி பிள்ளைகள் விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த என்ஜாய் பண்றதுக்கு இந்த இயற்கையோட இந்த இயற்கையை மாத்தல அவங்க என்ன அவ்வளவு அருமையா அழகா பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பா பாராட்டணும். இந்த மாதிரி பல இடங்களை உருவாக்கி வச்சு நம்ம ஜனங்கள், நம்ம தமிழ்நாட்டு ஜனங்கள் என்ஜாய் பண்றதுக்கே வச்சிருந்தாலே போதுங்க. அவ்வளவு ஒரு ஹாப்பியா இருக்க போகுது. செம. உண்மையிலே இந்த இடத்துக்கு வந்தோம்னா ஒரு மேகாலயாவில வர்ற ரூட் பிரிட்ஜ் இருக்கு பத்திலா, அந்த ரூட் பிரிட்ஜ் மாதிரி சொல்லி அது ரொம்ப கஷ்டப்பட்டு போகணும். பட் அந்த இடத்துக்கு போன மாதிரி இருக்குங்க எனக்கு உண்மையிலே. இதோட அது குளிர்ச்சி அதிகம், இதோட டெப்த் அதிகம், பட் அதோட ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்ல வரேன். நல்லா இருக்கு, ஒரு அருமையான இடம். கல்லு, இந்த குளிர்ச்சியான தண்ணி தொட முடியல. கீழே வந்து நமக்கு ஃப்ரீயா இந்த பெடிக்யூர் மெனிக்யூர்லாம் இருக்குல்ல, அதை நல்ல மீனும் பண்ணி விடுது. எல்லா புண்ணு அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்து விடுது. அதே ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்தோம்னா ஃப்ரீயா நமக்கு வந்து ஃபிஷ், அது என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, ஃபிஷ் பா. பாருங்க தம்பி கோயில தான் சொன்னான், ஃபிஷ் பா அழகா பண்ணி விட்டாப்புல, நல்லா அழகா பண்ணி விடுது. அந்த மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம். எப்ப கிராஸ் பண்றதே பயமா இருக்குங்க. செம்ம சூப்பரா இருக்குங்க. பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், செம்ம ஒரு என்ஜாய்மெண்ட். பல்ட்டி கட்டு வேற அவர் வீடு இருக்கும். கம்ப்ளீட்டா இப்படிதாங்க இருக்கு. பூல் மாதிரி மேல இருக்கு. அதாவது ஒரு நீச்சல் குளம் மாதிரி வைங்களேன். மண்ணு தான் இருக்கு. இங்க எல்லாம் கல்லெல்லாம் கிடையாது, இங்க மண்ணு தான் இருக்கு. இதுக்கப்புறம் தண்ணி அப்படியே வடிகிற மாதிரி வச்சுட்டு ஒரு அருவி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா ப்ரோ? தரமா இருக்கு. என்ன அடுத்து நெக்ஸ்ட் அவரும் குடும்பத்தை கூட்டு வரலாம்னு பாக்குறாரு, நானும் குடும்பத்தை கூட்டு வரலாம்னு பாக்கேன். ஜஸ்ட் நாங்க ரைடர்ஸா வந்திருக்கோம், என்ஜாய் பண்ணிருக்கோம். இப்போ உங்களுக்கு குளிச்சுட்டு அப்படியே நாங்க வந்து கிளம்புற வழியை பார்க்கணும். அதனால ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துக்க கூடாது. குளிப்போம் குளிப்போம் வாங்க.
செம்மையா குளிருதுங்க.
மிஸ்டர் அக்காமே
அப்படியா? வாங்க வாங்க வாங்க.
கட்டி வரைக்கும் ஐயோ.
Kalakkadu ultimate, Kalakkadu is ultimate. கீழே வந்துடாதீங்க. கொத்தோடி புயலாட ஆட. தண்ணிலாம் பயங்கர கிளியரா இருக்குங்க. நான் இப்போ அந்த பக்கம் போனேன், இந்த ஃபேமிலிலாம் குளிச்சிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அந்த இடத்துல கீழே தண்ணிக்குள்ள உள்ள மீன் எல்லாமே நமக்கு அடிக்கிறது ரொம்ப கிளியரா இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கு. இந்த அளவுக்கு கிளியர் வந்து நான் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்ல தான் பார்த்துருக்கேன். தண்ணிக்குள்ள கிளியர். எப்படினாலும் நம்ம மலையில இருந்து வந்துட்டு இருக்கு, கொஞ்சமாச்சும் அழுக்கு இருக்கும், கொஞ்சம் டஸ்டா இருக்கும், பட் எதுவுமே இல்லை. கீழே நம்ம வெறும் கண்ணாலே உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குங்க. அடிப்பொலி. நல்லதொரு குளியல், செம்ம சூப்பரா குளிச்சாச்சுங்க. குளிச்சு ஸ்பாட்ல ட்ரெஸ்ஸும் மாத்தியாச்சு, பேண்ட்டு கிண்ட்டு எல்லாம் போட்டாச்சு. ப்ரோ எப்படி இருந்துச்சு?
சூப்பர், வேற லெவல்.
செம்ம கலர் ஆயிட்டாரா?
சினிமா சாரா ஆயிட்டனா?
கூலிங் கிளாஸ் போட்டுக்க ப்ரோ. நாயகன் ஒர்த்து பிளேஸுங்க. ஃப்ரெஷ் வாட்டரு, கூட்டமே இல்லை, நல்லா என்ஜாய் பண்ணி குளிச்சோம்.
ஆமா,
இப்போ இருந்த கொஞ்சம் கூட்டமும் அப்படியே காலி ஆயிடுச்சு. தனியா நாங்க மட்டும்.
அதாவது நம்ம போட்டோ வீடியோ எடுக்கணுன்றப்போதான் எல்லாரும் குளிப்பாங்க. நம்ம இல்ல டாட்டா பை பை டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம்னு பார்த்து எல்லாம் அப்படியே கிளம்புது. அழகா இப்போ போட்டோ எடுக்கிறது நிறைய பேர் இருக்காங்க, யாரும் இருக்க மாட்டாங்க.
இப்ப இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க, நாமளே தான். கொத்தோடு ஒரு தற்காலத்துக்கே போகலாம், எல்லாத்தையும் அவுத்து போட்டு குளிக்கலாம்.
ஆனா ஒர்த்தியா பிளேஸ் ஒர்த்து, ஃபேமிலியோட கூட வந்து செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஒர்த்து பிளேஸ் ஒர்த்து. ஏன்னா நல்லா சின்ன இடமா, ரொம்ப ட்ரெக்கிங் எல்லாம் பண்ண தேவையில்ல.
கிடைக்காது. இந்த
பின்னாடி பார்த்தீங்கன்னா சூப்பரான இடங்க, ஒரு தரமான ஒரு நம்ம இந்த நார்த் ஈஸ்ட்ல பார்க்குற மாதிரி அழகான ஒரு ரூட் பிரிட்ஜில் பார்க்குற மாதிரி சரியான ஒரு பிளேஸு. ஸோ ஒர்த்தான பிளேஸை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. இங்கேருந்து நாங்கள் கிளம்புறோம். போமா ப்ரோ, பாய்.